ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி நாராயணமூர்த்தி ஸ்ரீரங்கத்தை விட்டு அனந்தபுரம் செல்வது. நம்ம நேற்றைய பாடப்பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கலியினுடைய தாக்கத்தால் இயற்கை நிலை தடுமாறி சோழனுடைய ராஜ்யத்தில் என்ன என்ன அழிவுகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைய பகுதியில் ஐயா ஸ்ரீரங்கத்தை விட்டு அனந்தபுரம் ஏகுவதற்குரிய காரணம் என்ன என்ற செய்தியை நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதாவது அந்த மாறி பொழிந்து வைகை அணை உடைத்து அதையெல்லாம் சரி செய்துவிட்டு அங்கே வருகின்ற போது அந்த மகாளியினுடைய சாபத்தினாலும் அந்த கன்னியர்களுடைய சாபமும் அந்த சோழ மன்னனுக்கு அங்கே இடராக வந்து நிற்கின்றது. இவ்வாறு அவர்கள் சாபம் கொடுத்துவிட்டு தவமாக இருக்கின்றார்கள். அப்போது அந்த இரணிய நீசக்கலியன் அந்த லோகங்களெல்லாம் வந்து படைத்து அவ்வாறு இந்த நீசக்கலியனானவன் உலகமெல்லாம் பரவிவிட்ட காரணத்தினால் ஸ்ரீரங்கத்திலும் அந்த கலியினுடைய தாக்கம் அதிகமாக வருகின்றது. அங்கு எவ்வாறு அந்த கலியினுடைய தாக்கம் வருகிறது அப்படின்னா, அங்கு இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற இறை அடியார்களிடமிருந்து துவங்குகின்றது. எப்படி அப்படின்னா, அந்த இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற வேதியர்கள் அவர்கள் நீதம் குளறி அந்த தொண்டு செய்யக்கூடிய நெறிமுறையிலிருந்து மாறுபடுகின்றார்கள். அதுக்கப்புறம் முறை வைத்த பூசை, ஒரு நேரம் நீ செய்ய வேண்டும், ஒரு நேரம் நீ செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவராக என்ன செய்கின்றார்கள், இறைவனுக்கு பூசை செய்வதையே பிரித்து அங்கே நிலை தடுமாறுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற அந்த நேரம் ஒருவன், அதாவது ஒருவன் பூசை செய்கின்ற அந்த முறை வைத்த அந்த நேரத்தில் அவனை பூசை செய்ய விடாமல் தடுத்து அவனை வேதனைப்படுத்துகின்றார்கள். ஒரு ஏழை பூசாரி வேதியன் அவன் பூசை செய்கின்ற போது அவனை செய்கின்ற நேரத்தில் நிறைய பணம் வருகின்றது. ஆகவே அந்த நேரத்தில் அவனை செய்ய விடக்கூடாது, நாம் தான் செய்ய வேண்டும் என்று அந்த பலமுள்ளோர் அவனை என்ன செய்கின்றார்கள், அங்கே அடித்து அவனுடைய அந்த நேரத்தை பறிக்கின்றார்கள். அப்படி பறிக்கின்ற போது அந்த ஏழை பூசாரியானவர் இறைவனை அங்கே பணிந்து தொண்டு செய்து நிற்கின்றார். அவர் உடனே அங்கே என்ன செய்கின்றார், 30 வேள்வி மொகு மொகுவென வளர்த்து இதற்கு ஒரு நியாயம் மாயனிடமிருந்து எனக்கு தெரிய வேண்டும், இறைவனுக்கு நான் தொண்டு செய்கின்றேன், அந்த தொண்டையே செய்ய விடாமல் தடுத்து அடிக்கின்றார்கள், ஆகவே மாயவன் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, இப்போது மாயன் வந்து எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் ஏழைக்கு யாருமே உதவி செய்ய இருக்க மாட்டார்கள். அதனால் இப்போது இறைவனே எனக்கு வந்து இதற்கு உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் இதில் விழுந்து நான் இறந்து போவேன் என்று அங்கே வேள்வி வளர்க்கின்றார். அப்போது அங்கே இறைவன் வந்து அவரை ஏற்றெடுத்து மறையவனை மாயன் வந்தெடுத்து புத்தி சொல்லி அங்கே புத்தி சொல்லி அந்த மறையவனை கூட்டிக் கொண்டு ஸ்ரீரங்கம் விட்டு அனந்தபுரம் நோக்கி வருகின்றார். அப்போ அனந்தபுரம் நோக்கி ஐயா வருகின்ற அந்த வேளையில் கேத்திரனும் நல்ல மறை வேதியனும் அங்கே அவரிடம் சென்று நந்தகோபாலா நாராயணா என்று அவருடைய பாதத்தை பணிந்து தேவரெல்லாம் தண்டனிட்டு, இங்கிருந்து நீங்கள் அனந்தபுரம் ஏகுவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாராயணமூர்த்தியிடம் கேட்கின்றார்கள். அப்போ அந்த நாராயணமூர்த்தி சிவபெருமானை வாழ்த்தி, ஈஸ்வரரே எந்தனுக்கு இங்கிருக்க கூடாமல், சிவபெருமானும் கேட்குறார், ஏன் இங்கேருந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இங்கிருந்து இருக்கிறதற்கு கூட முடியாமல் போவதற்கு காரணம் இங்கு வந்து என்ன செய்கின்றது, நீதம் குளறிவிட்டது. அதாவது எப்படி எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எப்படி வாழ வேண்டும், இங்கு ஒரு பூஜை செய்கின்ற பூஜாரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நீதங்களெல்லாம் என்ன செய்துவிட்டது, குளறிவிட்டது. ஆகவே இங்கு இருக்க முடியாமல் நான் இங்கிருந்து என்ன செய்கின்றேன், எழுந்தருளி திருவனந்தம் போகின்றேன் என்று அங்கே சொல்லுகின்றார்கள். அப்போது அந்த அவர்கள் கேட்ட உடனே ஐயா சொன்ன உடனே அவர்கள் கேட்கின்றார்கள், சுவாமி நீங்கள் அனந்தபுரம் போக வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த அனந்தபுரம் நீங்கள் சென்றீர்களே ஆனால் அங்கல்லவா நீசம் அதிகமாக இருக்கின்றது. அந்த கலிநீசத்தினுடைய தாக்கம் அனந்தபுர சீமையிலே ஐயா இருக்கின்றது. அப்படி நீங்கள் அங்கு சென்றால் அவனுக்கு எல்லாம் ஈடாகி போகும் அல்லவா? ஏன்னா இறையவன் எங்கு இருக்கின்றாரோ அந்த இடத்தில் எல்லாவித சிறப்புகளும் இருக்கும். அப்படி எல்லாவித சிறப்புகளையும் தானாகவே அவனுக்கு அமைத்து கொடுத்து விட்டால் எல்லாம் நமக்கு ஈடாகிவிட்டது என்று அவன் அங்கே எண்ணி கொள்ள நேரும் அல்லவா? இது சரியாகுமா என்று அங்கே சொல்லுகின்றார்கள். அப்போது ஐயா சொல்லுகின்றார், அந்த மெய்வாய்த்ததென்று மேலோகம் ஆனீசன் பரிகாசம் செய்வானே, பார் முழுதும் ஆனீசன் அங்கே இருக்கின்ற போது நீங்களும் அங்கே சென்று இருப்பதற்கு நியாயமில்லை இல்லை ஐயா அப்படின்னு கேட்ட உடனே, எப்படியாவது இந்த கலியை ஈடழிப்பதற்கு, இந்த கலியை அழிப்பதற்கு நீங்கள் வழிவகைகளை தேடுங்கள் ஐயா, இல்லை என்றால் நாங்கள் இங்கே இருப்பதற்கு சாத்தியமில்லை, எங்களால் இந்த கலிக்குள் அகப்பட்டு இருக்க முடியவில்லை ஐயா என்று அங்கே ஈசர் முதல் தேவர்கள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள். உடனே ஐயா அவர்களிடம் சொல்லுகின்றார், அதாவது நன்று நன்று வானவரே நல்ல பரமேஸ்வரரே, இந்த கலியேது நீசம் காணேது வையகத்தில். இந்த கலி அப்படிங்கிறது என்ன, நான் அதை பார்க்கல, இந்த வையகத்தில் கலி இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சலிவேது ராட்சியத்தில் தானேது நான் அறியேன். அதாவது இந்த கலி கலி அப்படிங்கிறத சொல்கிறீங்க, அப்படி ஒன்று இங்கே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. காரணம் என்ன, ஐயா அவர் ஆண்டி ரூபத்தில் இருக்கிறாங்க.
பண்டார ரூபத்தோடு இருந்தால் கலி என்ற வினை என்ன செய்யாது? பற்றாது. அப்போ கலி பற்றாத நிலையோடு இறைவன் என்ன செய்கின்றார்? இங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்படி அமர்ந்திருக்கின்ற அந்த வேளையில் இறைவனிடம் எந்த கலியினுடைய தாக்கமும் தெரியவில்லை. இப்போ அதை தான் ஐயா சொல்கிறார், ஒரு பற்றற்ற நிலையில் இருந்தால் கலி என்ன செய்யாது, நம்ம வந்து அண்டாது. அப்படி ஒரு நிலையில் நான் இருக்கின்றேன். அப்போ எனக்கு கலினா என்னன்னு தெரியலை, அந்த நீசம்னா எதுன்னு தெரியலை, ராட்சியத்தில் அது எப்படி இருக்குன்னு வந்து நல்ல தெரியலை, அது என்னை வந்து அதை என்ன செய்யலை, பற்றலை அப்படிங்கிறத சொல்கிறார். மேலும் சொல்கிறாங்க, அனந்தபுரம் செல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்றால், ஆதியில் சுகமுனிவருடைய சாபம் ஒன்று எனக்கு என்ன செய்கின்றது, இருக்கின்றது. அந்த சுகமுனிவர், அதாவது வேதங்களை தொகுத்த வேத வியாசருடைய மகன்தான் சுகமுனிவர். அவர் என்ன சாபம் கொடுத்திருக்க முடியும்? இந்த அதாவது நாராயணமூர்த்திக்கு என்ன என்ன நிலைப்பாடுகள் இந்த ஆகம முறைப்படி இருக்கிறது என்பதை அவர் என்ன செய்கின்றார், எடுத்து உரைத்திருக்கின்றார். அதன்படி சில காலம் அந்த நீசனுடைய குடியில் அனந்தபுரத்திலே சென்று இருக்க வேண்டும் என்று அவர் அங்கே என்ன செய்கின்றார், சொல்லி இருக்கின்றார். அந்த ஆகம விதிப்படி நான் கொஞ்ச நாளானாலும் என்ன செய்ய வேண்டும், அங்கு சென்று குடியிருக்க வேண்டும். இப்போ சாபம் அப்படின்னு சொல்கிறது மாறாத உண்மை. அதில் வந்து ஒரு சொல் எப்போவுமே அது வந்து என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஒருத்தர் சொல்லியாச்சு அப்படின்னா மாற்ற முடியாது. அப்போ அந்த நிலைக்கு தான் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து நான் கொஞ்ச நாள் அங்கே இருக்கணும், இருந்துட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேன், புத்தி சொல்லணும், அந்த கலிநீச மன்னனுக்கு புத்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அங்கே போகின்றார்கள். அப்போ அந்த அனந்தபுரத்துக்கு ஐயா என்ன செய்கிறாங்க, அவங்க ஈசர்கள் வானவர் எல்லாரையும் அனுப்பிட்டு அந்த வாசமுள்ள கேத்திரனும் சங்கமுள்ள தேவர்களும் அங்கே வந்து என்ன செய்கிறார்கள், ஐயாவோடு அனந்தபுரம் வருகின்றார்கள். அனந்தபுரம் வந்து பிற்பாடு என்ன என்ன நிகழ இருக்கிறது என்பதை ஆகமம் சொல்லப் போகின்றது, பார்ப்போம். ஐயா உண்டு.